ஹலோ விவர்ஸ், மாலை வணக்கம். நேற்றுக்கு நாங்கள் எங்கள் கோவிலில் கொலு பாருங்கள், நாங்கள் வச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி மூணாவது நாள். அந்த கொலு வந்து எவ்வளவு நல்லா நாங்களாம் டெக்கரேஷன் பண்ணி நாங்களாம் சேர்த்து தான் இந்த கொலு வச்சேன். நான் மாடித்தோட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், நான் கொலு வந்து வச்சோடனே வீடியோ போடுறேன்னு. நேற்றுக்கு துர்கா துர்கா சகஸ்ரநாமம் நேற்று வந்து ஒருத்தர் சிறப்பு சாந்தா மாமின்னு சொல்லி அவங்களோட சிறப்பு. ஏன்னா எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கோவிலில் வந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு கழிப்போங்க. அது அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளில் கழிக்கும் போது காலம்பரை ஒரு நாராயணியம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம், மத்தியானம் வந்து ஒரு பஞ்சமுக ஸ்ததின்னு சொல்லி மூக பஞ்சஸ்ததி ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், வாத்தியார் வந்து நான் என் ஃப்ரெண்டு வந்து அர்ச்சனை பண்ண கொடுத்துருந்தாங்க, ஒரு பேப்பரில் எழுதி ஃபோன் பண்ணியிருந்தேன் நேற்றுக்கு. அவர் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தா. அதுதான் நான் வாத்தியார் வந்து அந்த நான் அவங்களுக்கு இது பண்ணுறாரு, சங்கல்பம் பண்ணி அவங்களோட அவங்களோட நட்சத்திரம் பேர் சொல்லி பூஜை இது பண்ணுறாரு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தா ம மீனாப்தின்னு. நேற்றுக்கு எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது. உங்களுக்கும் அப்படி பண்ணணும் அப்படின்னா க கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்கள் நட்சத்திரமும் பேரும் சொல்லுங்கள், உங்களுக்கும் நான் பண்ணுறேன். சரியா? நம்ம எல்லாரும் ஒன்று தானேங்க. நான் அவங்கள சப்ஸ்கிரைபர் மாதிரியே பார்க்கல, என்னோட கூட பிறந்த சகோதரிகள் சகோதரிகள் மாதிரி தான் நான் அவங்கள பார்க்குறேன். அதுக்காக தான் கேட்குறேன். அந்த கமெண்ட்டில் உங்களோட பேர் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா நானும் அவங்கள்ட்ட சொல்லி பண்ண சொல்லுவேன். பாருங்கள், சொல்லி முடிச்சாச்சு, கொடுத்துட்டுருக்கார். அப்புறம் நேற்றுக்கு பாருங்கள், அது நேற்று அதான் துர்கா சகஸ்ரநாமம் அதுதான் பண்ணிட்டுருக்கார் வாத்தியார் பாருங்கள். நான் அப்படியே நின்று கொஞ்சம் அப்படியே பார்த்தேன். எனக்கு பாடணுங்கிற ஆசையில் தான் நின்றுட்டுருக்காங்க. கோவில் அம்மனுக்கு நான் ஒரு பாட்டும் பாடினேன் நேற்றுக்கு. அப் அப்புறம் பாருங்கள், சிவனோட சிவனுக்கு வந்து பாருங்கள் தீபாராதனை நடக்கிறது, அம்மனுக்கு தீபாராதனை நடக்கிறது எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தபடி பார்க்கலாம். எப்பவும் நான் சொல்கிறது தான். ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இந்த கொலுவை வந்து கோவிலில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. கடைசியில் கொலுவுக்கு தீபாராதனை பாருங்கள். என் பையனும் சொல்லி மந்திரம் சொல்லின்னு இருக்கான். அப்புறம் அந்த பக்கம் வாத்தியார் பாருங்க சொல்லின்னு இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் என்ஜாய் பண்ணி இந்த கொலு வந்து கோவிலில் ரொம்ப சிறப்பாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டுங்க. அப்புறம் நாங்கள் பாருங்கள், காலம்பரம் நாராயணியம் படிச்சுட்டு இருக்கோங்க. காலம்பரம் பத்தரைக்கு போனால் பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். காலம்பரை ஒருத்தர் சிறப்பு கொடுப்பாங்க. சாயங்காலம் வந்து அன்னன்னைக்கு காலம்பரை மத்தியானம் நைட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பூஜை பிரசாதம் எல்லாம் அவங்க அவங்க கணக்குக்கு அவங்கவுங்க செஞ்சு கொண்டு வருவாங்க. எவ்வளவு நாங்கள் சந்தோஷமாக எல்லாம் என்ஜாய் பண்ணி எல்லாம் நாங்கள் கோவிலில் பாருங்க எல்லாரும் சொல்லின்னு இருக்கோம். அப்புறம் நானும் அந்த உட்காந்து தான் பா நேற்று ஸ்லோகம் சொல்லின்னு இருந்தேன். அதையும் சேர்த்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நன்றி, வணக்கம்.